பல ஆண்டுகளுக்கு பிறகு இயக்குனர் Mani Ratnam உம் நடிகர் கமலும் மீண்டும் இணைந்து Thug Life என்ற திரைப்படத்தை உருவாக்கியுள்ளனர். Simbu, Trisha, Abhirami உள்ளிட்ட நட்சத்திர கூட்டணி இதில் இணைந்துள்ளதுடன் இப்படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜூன் ஐந்தாம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ள இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் தமிழ், தெலுங்கு என பல மொழிகளில் நடைபெற்று வருகின்றன. இதேவேளை இசை வெளியீட்டு விழாவை விமர்சனமாக நடத்த திட்டமிட்டிருந்த படக்குழு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் சூழ்நிலை காரணமாக அதை தற்காலிகமாக ஒத்திவைத்தது. தற்போது போர் முடிந்திருந்தாலும் புதிய தேதி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. இந்த நிலையில் Thug Life படத்தின் சாட்டிலைட் உரிமம் குறித்த முக்கிய தகவல் வெளியானது. ஏற்கனவே நெட்ஃபிளிக்ஸ் இதன் டிஜிட்டல் உரிமையை ஒரு நூற்று ஐம்பது கோடிக்கு பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து Vijay TV சேட்டலைட் உரிமையை அறுபது கோடிக்கு வாங்கியுள்ளது. இந்த வர்த்தக வெற்றி மூலம் Thug Life படம் திரையில் வெளியாகும் முன்பே சாதனை படைத்துள்ளது. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த திரைப்படம் வசூலில் விக்ரம் படத்தை முந்தும் என கணிப்புகள் தெரிவிக்கின்றன.